உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற முப்பத்தி இரண்டாவது சாலை பாதுகாப்பு வார விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்து பதாகைகளை ஏந்தி கோஷங்கள் எழுப்பி பேரணியாக சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முப்பத்தி இரண்டாவது சாலை பாதுகாப்பு வார விழா உளுந்தூர்பேட்டை உதவி கோட்ட பொறியாளர் கவிதா தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமான மற்றும் பராமரிப்பு கண்காணிப்பு பொறியாளர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்போது வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு வாசகத்துடன் பேரணியாக சென்றனர்.
உருவாக்கப்படுகின்றன. சாலையில் வேகம் எமனுக்கு யோகம். ஓட்டுநரின் தூக்கம்.